மூக்குப்பொடி தாத்தா, யோ மூக்குப்பொடி தாத்தா.
என்னங்களா ரெண்டு பேரும் ஜோடி ஓட்டு வந்திருக்கீங்க?
தாத்தா, அந்த துடியாண்டி கிழவி இருக்கியால்ல,
யாருடா அந்த வாகமரத்தை காட்டுக்குருக்கானே அவனா?
அவரு தான் தாத்தா. அவர் எப்படி செத்தாரு?
சீ, ஓடுகிற எழுதியா இதை கேட்கிட்டா வந்தீங்களாக்கும்?
தாத்தா மூக்குப்பொடி வாங்கிட்டு வந்துருங்க தாத்தா.
அதை கொண்டாடா. துடியாண்டிக்கு ஆறு பையங்க, ஆறு ஆம்பளை பையங்க. நல்லா ஜோலிக்காரன். கொலை ஒடிப்பான், தண்ணி வாய்ச்சிவான், மருந்தடிப்பான், பொதுவாக எல்லா வேலையும் செய்வான். அது மட்டும் இல்லை, ஒத்தப்பான கல்லை அவன் மட்டும் குடிப்பான். ஆறு பையங்களுக்கும் கல்யாணம் முடிஞ்ச.